Taste Daily. Taste the Daily.
Newsj நேயர்களுக்கு வணக்கம். சொல்லியடி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்
சார். இப்போ கல்வி கண் திறந்த காமராஜர், கர்ம வீரர் காமராஜரை பற்றி பல்வேறு தவறான கருத்துக்களை வந்து திமுக பரப்பி வருகிறார். இப்போ சமீபத்தில் திருச்சி சிவாவும் அது போன்ற பல்வேறு கருத்துக்களை, தவறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். பல்வேறு கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நிகழ்வு?
இந்த திருச்சி சிவா பேசும்போது கூட என்ன சொல்றாருன்னா, இதை பற்றி கருணாநிதி அவரிடம் கூறியதாக சொல்றார்.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இது புதுசு கிடையாது, இவங்க பேசுறது இப்போ புதுசு கிடையாது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ராஜாஜியுடன் கூட்டணி வைத்து ஆட்சியை கைப்பற்றியவர் கருணாநிதி. அன்றைய காலகட்டத்தில் பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்ட காமராஜர் அவர்களை பெருந்தலைவர் என்ற சொல் அவரை உறுத்தியது. பெருந்தலைவர் ஏன் அவரை மட்டும் தான் சொல்லணுமா அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணாருனாக்கா, அப்போ பஞ்சாயத்து யூனியன் தலைவர் பதவி இருந்தது. அந்த பஞ்சாயத்து யூனியன் தலைவர் பதவி இனி எல்லோருமே வந்துட்டு பஞ்சாயத்து யூனியன் பெருந்தலைவர் என்று தான் அழைக்கணும், அதாவது ஊராட்சி மன்ற பெருந்தலைவர் என்று அழைக்க வேண்டும் என்று ஒரு அரசாணையை பிறப்பித்து அன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரையுமே ஊராட்சி மன்றத்தை எல்லாருமே பெருந்தலைவர் என்று வேண்டும் என்று இவரை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அந்த சொல்லை ஒரு சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு சட்டத்தையே போட்டார். அப்போ எந்த அளவுக்கு வன்மம் அவருக்கு காமராஜர் மேலே இருந்தது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முரசொலியில் காமராஜரை பற்றி தவறாக சித்தரித்து வராத நாளிதழே கிடையாது. தினமும் ஏதாச்சும் ஒரு சித்தரிப்பு அதில் இருக்கும். உதாரணமாக கக்கனையும் காமராஜர் இருவரையுமே அரைகுறை ஆடையுடன் பெண் வடிவில கூட சில கார்ட்டூன்களை வந்து கருணாநிதி அவர்கள் போட்டிருக்கிறாங்க. இப்படி அதே மாதிரி அவர் கலரை வந்துட்டு ஒரு மிருகத்துடன் ஒப்பிட்டு கூட சில கார்ட்டூனை போட்டிருக்கிறாங்க. இப்படி காமராஜர் அவர்களை அந்த காலத்திலிருந்து கருணாநிதியும் கருணாநிதி வழி வந்தவங்க எல்லாருமே விமர்சித்து தான் இருக்கிறார்கள் தவிர காமராஜரை பாராட்டியதாக இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. அதே போல தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் இந்த திருச்சி சிவா சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அவர் கையை பிடித்து நான் உன்னிடம் ஒப்படைத்து செல்கிறேன். என்னைக்கு என்னைக்கு இவர் பார்த்தாரு? அதை பற்றின ஏதாவது ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? இல்லை காமராஜர் வந்து கருணாநிதியை சந்தித்தாரோ, இல்லை வந்து கருணாநிதி வந்து காமராஜரை சந்தித்தாரோ என்ற ஏதாச்சும் ஒரு உதாரணத்தை உங்களால் காட்ட முடியுமா?
ம் அந்த கடைசி காலகட்டத்தில்
கடைசி காலகட்டத்தில் அப்படி எதுவுமே நடக்காத ஒரு விஷயத்தை திரித்து கா காமராஜர் புகழை மங்க செய்து இவருடைய புகழை நீங்கள் உயரச் செய்வது என்ன சொன்னாலும் மக்கள் ஏற்றுப்பாங்களா? போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன இது?
அதே மாதிரி அந்த அந்த பெருந்தலைவர் என்ற பதவியை வந்து அதுக்கப்புறம் அந்த பேரை நீக்கியது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லையா?
ஆமாம், அந்த பெருந்தலைவர் என்ற பதவியை எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த பெருந்தலைவர் என்ற பதவி இவருக்கு மட்டும்தான் பொருந்தும், யாரு காமராஜருக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று ஆட்சிக்கு வந்தவுடனே அரசாணையை வெளியிட்டு இனி எல்லோருமே தலைவர் என்று தான் அழைக்க வேண்டும், பெருந்தலைவர் என்ற பதவி அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று சொன்னவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இதுதான் கருணாநிதிக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் வித்தியாசம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போது சமீபத்தில் அவங்க ஒரு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் வந்து பல்வேறு புகார்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அந்த ஓடிபியை பெற்றுக்கொண்டு பல்வேறு தவறான செய்திகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் திமுகவினர்கள் அப்படின்னு சொல்லி அது பல வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருக்கிறது. தொடர்ந்து அந்த ஓடிபி மூலம் மிகப்பெரிய ஊழல் நடத்தி கொண்டிருக்கிற திமுக அப்படின்னு செய்தி வருது. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இவங்க வந்துட்டு வீட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது நாங்கள் உறுப்பினர் சேர்க்கைக்காக வரோம்னு சொல்கிறது கிடையாது, யாருக்கிட்டையுமே சொல்கிறதில்ல.
ம்
இவங்க ஒவ்வொரு வீடை பார்த்து தான் அந்த மாதிரி இவங்களுடைய பாடி லாங்குவேஜை மாற்றிக்கிறாங்க. இப்போ தான் எனக்கு தெரிஞ்ச நபர் ஒருத்தர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கார். அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ம்
அவங்க வீட்டுக்கு போய் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது மாதிரி நாங்கள் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து வரோம், உங்களோட ஓட்டர் ஐடி கொடுங்க, ஓட்டர் ஐடி சரி பார்க்கணும், உங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு பார்க்கணுங்கன்னு சொல்லிட்டு அவரோட நம்பரை வாங்கி இப்போ உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஓடிபி வந்து ஓடிபி சொன்னதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தா அவருக்கு ஒரு சவுண்டு வருதுன்னா, நீங்கள் திமுகவில் உறுப்பினர் ஆகிவிட்டீர்கள். அப்புறம் அவர் கோவம் வந்துருச்சு, நீ ஏன் இதை முதல்ல என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ ஏன் என்கிட்ட சொல்லாமல் இந்த வேலையை செஞ்ச, நீ திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கு வந்து என்ன சொல்ல நான் வீட்டுக்குள்ளே நீ சேர்த்துருக்க மாட்டேனே, நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, என்னையே நீ ஏமாத்துறேன்னு சொன்னாக்கா அப்போ சாமானிய மக்களை நீ எப்படியெல்லாம் ஏமாத்துவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஏஎஸ் அதிகாரி அந்த நிர்வாகிகளை விரட்டி அமைச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
அப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே இவங்க இப்படி ஏமாத்துறாங்கன்னு சொன்னால் ஒரு சாமானிய மக்களை எப்படிலாம் ஏமாற்றுவாங்க? ஏன்னா இவங்க திமுக நிர்வாகி என்று போனால் கலைஞர் பேரை சொல்லிக்கொண்டோ ஸ்டாலின் பேரை சொல்லிக்கொண்டோ உதயநிதி பேரை சொல்லிக்கொண்டோ போனால் எந்த வீட்டிலுமே சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த விலைவாசி உயர்வால், கரண்ட் பில் கட்டணத்தால், பால் விலை உயர்வால், சொத்து வரி உயர்வால் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு ஏழை குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது எந்த ஏழை குடும்பம் இவனு நான் கட்சியில் சேர்றேன்னு சொல்லுவான்?
ம்
இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு இவ்வளோ வைத்தறிச்சல் மக்கள் வைத்தறிச்சல் வாங்கின நீங்கள் இன்றைக்கி வீட்டு வீடாக போனாக்கா சேர்ப்பாங்களா? சேர்க்கவே மாட்டாங்க. ஒருத்தர் கூட திமுக, அதனால இவங்க திமுகன்னு போகிறதில்ல. அது இல்லாமல் அந்த ஓடிபி நம்பர் வாங்கி அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி இவங்க என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த எலெக்ஷன் டைமில் அவர்களுக்கு பணப்பட்டுவாடா பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் இவங்க கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்க பணம் அறுபதாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடி இந்த பணத்தை எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, ஏன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க நன்றாக தெரியும்.
ம்
கடைசி கா நேரத்தில் மக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக அவங்களுடைய ஃபோன் நம்பர், ஜிபே நம்பரை சேகரிக்கிறாங்க. அந்த ஜிபே நம்பரை சேகரித்து கடைசி காலகட்டத்தில் இவங்க அந்த போகும்போது ஒரு உறுப்பினர் கார்டு கொடுத்துட்றாங்க. அந்த கார்டை காமிச்சிங்கன்னா போதும், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகி அவங்களுக்கு ஜிபே மூலமாக பணம் அனுப்பிடுவார். இதற்காக இந்த தில்லு முள்ளு பித்தலாட்டம் செய்வதற்காக மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு வீடு தோறும் போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க.
சார், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது அரசு அதிகாரிகளை, இப்போ நாலு அதிகாரிகளை வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து செய்தி தொடர்பு அந்த நாலு அதிகாரிகளும் செய்வார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி அறிவிப்பு வந்திருக்குது வெளியே. அவங்க நாலு பேரின் மேலே வந்து ஒவ்வொரு துறைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு செய்தி தொடர்பாளராக செயல்படுவார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஏற்கனவே எப்படின்னா அரசு அதிகாரிகளை திமுகவுக்கு வேலை செய்வதற்கான ஏற்பாடுகளை இவர்கள் செய்து கொண்டிருக்காங்க. ஏற்கனவே அரசு அந்த பணத்தில் தான் வந்து பல்வேறு நிகழ்வுகள் தங்கள் பிரச்சார நிகழ்வுகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே நடத்துகிறாங்க.
இப்போ ஐஏஎஸ் அதிகாரிகளையும் தங்கள் பிரச்சாரத்திற்கு உபயோகப்படுத்துகிறான்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த செய்தித்துறையை மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே ஒரு தலைமை இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே ஒரு தலைமை இருக்குது. அதுக்கு இரண்டு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறாங்க. அந்த இரண்டு அதிகாரி இந்த அதிகாரிங்க மட்டும்தான் இந்த விளம்பரத்துறையை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ அப்பயே வந்து சரியான ஒரு விளம்பரங்கள் இருக்காது, மக்களுடைய நலத்திட்டங்கள் வந்து போய் சேராது.
ம்
ஆனால் இப்போ காலை இப்போ இவங்களுக்கு மேலே ஒரு நாலு ஐஏஎஸ் அதிகாரியை போடுறாங்க. இப்போ நான் இவங்களுக்கு மேலே ஒரு நாலு ஐஏஎஸ் அதிகாரி எதுக்கு போடுறாங்கன்னு சொன்னால், இப்போ இவங்க ரெண்டு பேர் தண்ணி, இப்போ இங்கே இருக்கவங்க தன்னிச்சையாக செயல்படுவாங்க.
ம்
எப்படி செயல்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுக சாராத விளம்பரத்தை கூட, திமுக செய்யாத விளம்பரத்தை கூட மக்களுக்கு தேவையான ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்னால் அதை விளம்பரப்படுத்துவதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ நான் இந்த நாலு ஐஏஎஸ் அதிகாரியை போடும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விளம்பரம் போடுறதுக்கு முன்னாடி அந்த விளம்பரத்தை அவங்க கிட்ட அனுப்பணும். யார்கிட்ட? இவங்க இப்போ நாலு ஐஏஎஸ் அதிகாரி போடுங்களா, அவங்களுக்கு அனுப்பி அவங்க கிட்ட ஒப்புதல் வாங்கி அதன் பிறகு தான் இவங்க வந்துட்டு இந்த வேலையை செய்யணுங்கிறத ஒரு அஜெண்டாவை போட்டிருக்காங்க. இதில் முக்கியமானு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு துறை அதில் வரல, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. வணிகத்துறையும் இல்லை அதில், அதே போல் உங்களுக்கு பொதுப்பணித்துறையும் அதில் இல்லை. இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுலேருந்து தான் உங்களுக்கு விளம்பரங்கள் வந்து மக்களுக்கு அதிகமாக போகும், மக்கள் அப்போ தான் அதை பார்த்துட்டு அந்த திட்டங்களை பயனடைவாங்க. இது இரண்டுமே அதில் இல்லைன்னும் போது இந்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிச்சு என்ன பயன்? இப்போ இவங்களுக்கு முக்கியமாக என்னன்னாக்கா இவர்கள் கொடுக்க இந்த திமுக வீடு வீடாக போக போகிற திட்டத்துக்கு இந்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை பயன்படுத்துகிறாங்க. கீழே இருக்கக்கூடிய விளம்பரத்துறையை இவங்க இதுக்கு தான் பயன்படுத்த போகிறாங்க. செய்தி மற்றும் விளம்பரத்துறையை இவங்க முழுக்க முழுக்க இவர்களுடைய கட்சி சார்ந்த விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நிலைமை இப்போ வந்துடுச்சு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், இப்போது அந்த மகளிர் தொகை கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ பல்வேறு மாவட்டங்களில் வந்து கரண்ட் இரண்டு மூன்று மாதமாக யாருமே அந்த தொகை பலர் பெறவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அங்கே ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போயிட்டு அவங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுறாங்க, எங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது, ஆனால் இதை வந்து ஏதோ ஒரு கோல்மால் பண்ணிவிட்டு இந்த பணம் எங்களுக்கு வராமல் பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு பல பெண்கள் முன்வைக்கிறாங்க. இது எப்படி சார் இது நிகழ்வா உண்மையானதா?
அதாவது இவங்க ஆட்சிக்கு வரும்போது மொத்தம் ரெண்டு கோடி ரேஷன் கார்டு நம்மகிட்ட இருக்குது. இந்த ரெண்டு கோடி ரேஷன் கார்டில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரேஷன் கார்டுக்கு மட்டும் தான் இவங்க இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை அறிவிச்சாங்க. மீதி இருக்கிற தொண்ணூறு லட்சம் பேருக்கு இவங்க கொடுக்கல. கேட்டால் இவங்க தொண்ணூறு லட்சம் பேருமே வந்துட்டு இவங்க வந்துட்டு தகுதி இல்லாதவர்கள் சொல்லிட்டாங்க. அவங்க தகுதியை எது அடிப்படையில் முக்கியமான மூன்று விஷயம் பார்த்தீங்கன்னா ஐநூறு யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்துகிறவங்களுக்கு கிடையாது, அதே போல் வறுமை கோட்டுக்கு மேல் இருக்கவங்களுக்கு கிடையாது, அதே போல் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருவர் அரசாங்க பதவியில் இருந்தால் அவங்களுக்கும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார், நேற்று சொல்லியிருக்கிறார், யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம், அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தகுதி வாய்ந்த அந்த பெண்களை தவிர்த்து தகுதி வா இல்லாத தொண்ணூறு லட்சம் பெண்களுக்கு இப்போ தரீங்கன்னு சொன்னால் நாலு வருஷம் கழிச்சு தரீங்கன்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே அந்த ஒரு கோடியே பத்து லட்சம் பேரில் சில பேருக்கு வர்றதே கிடையாது.
ம்
ஃபார்ம் கொடுத்தாங்களே தவிர யாருக்குமே பெரு இப்போ வன அது நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. நீங்கள் சிலதெல்லாம் சொல்லாதீங்க, பல கம்ப்ளைண்ட், அவங்க நிறைய பேருக்கு பணம் வரல. இப்போ புதுசாக நீ இந்த தொண்ணூறு லட்சம் பேருக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் இப்போ எப்படி அவங்க தகுதி படைத்தவங்களாக மாறினாங்க? இப்போ அவங்க ஐநூறு யூனிட் கம்மியாக பயன்படுத்துகிறாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அவங்க வந்துட்டு வருவாய் கோட்டுக்கு கீழே வந்துட்டாங்களா? மேலே இருந்தவங்க கீழே வந்துட்டாங்களா? ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்களோட ஆட்சியில் வருவாய்க்கு கோட்டுக்கு கீழே இருந்தவங்களாம் மேலே வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போ உங்களோட தகுதியிலேருந்தே நீங்கள் இறக்கி இருக்கிறீங்களே, அப்போது அந்த தொண்ணூறு லட்சம் பேருமே வந்துட்டு அரசாங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டாங்களா?
ம்
அதனால் அவங்க தகுதி படைத்தவங்களாம் மாறிட்டாங்களா?
ம்
அப்படி நீங்கள் யோகிய சிகாமணியாக இருந்தாக்கா நீங்கள் உண்மையிலேயே மக்களுக்கு செய்ய வேண்டும்னு நினச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? இந்த நான்கு வருடத்தில் கொடுக்கப்பட்ட பணத்தை சேர்த்துல அவங்களுக்கு கொடுத்துடணும். இந்த அரியர்ஸ் தொகையை அப்படியே கொடுக்கணும். நாலு வருஷத்தில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரேஷன் கார்டுக்கு கொடுத்தீங்களா, மீதி இப்போ கொடுக்காதவங்களுக்கு சேர்த்து கொடுங்க. அந்த பணத்தை சேர்த்து கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் உண்மையிலேயே மகளிர் மீது அக்கறை உள்ள ஒரு அரசு, ஒரு அக்கறை உள்ள முதல்வர் நாங்கள் நினைக்கலாம்.
ம்
நீங்கள் அப்போ ஓட்டு அரசியலுக்காக ஓட்டு போடணுங்கிறதுக்காக மட்டும் இந்த கடைசி இந்த ஆறு மாதத்தில் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ நிதி பற்றாக்குறை, இப்போ மட்டும் நிதி பற்றாக்குறை இல்லையா உங்களுக்கு?
ம்
மக்கள் கேட்குறாங்க இதெல்லாம். இப்போ இவங்க திமுக வீடு வீடாக போகிற இடத்துல இதை கேட்குறாங்க.
சார், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்ட சம்பவம்லாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது முதல்வர் மருந்தகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அதில் மாவெல்லாம் விற்கிறாங்க, லாஸில் போகுது போன்ற விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்,
அது வந்து சரியான முறையில் செயல்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்குது. இவங்க வந்து அந்த மத்திய அரசின் மருந்தக திட்டத்தை பின்பற்றி இதை ஆரம்பித்தாங்க. பட் இது மிகப்பெரிய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை
ஏன்னா மருந்து அவங்களுக்கு சரியான முறையில் மக்களுக்கு தர்றது கிடையாது, வேற மருந்தை தவிர வேற மளிகை சாமான்லாம் விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
வைக்கிறாங்க. அதாவது இது மக்கள் இந்த குறைய சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த மக்கள் நல மருங்க மருந்தகத்தை முன்னோடியாக இருக்கக்கூடிய, அதாவது இவங்க முன்னோடின்னு சொல்கிறாங்க, ஆச்சாலாம் பின்னோடி. அது இந்த முதல்வர் மருந்தகத்தை எடுத்து நடத்துகிறாங்க இல்லையா, அவங்களே ஒரு அறிக்கை விட்டு, அந்த கூட்டமைப்பு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னாக்கா, இப்போ மக்கள் நல மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மருந்து வகைகள் இருக்கும்.
ம்
அப்போது தொடர்ந்து ஏதாவது ஒரு மருந்து வகைகள் அங்கே இருந்துகிட்டே இருக்கும், ஸ்டாக் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஆயிரத்தி சில்லற மருந்தக மருந்து கூட இங்கே இல்லை. அதனால் அவங்க குறை என்னவா இருக்குனாக்கா, மக்கள் கேட்குற மருந்து எங்களால் கொடுக்க முடியல, உங்ககிட்ட நாங்கள் வந்து ஒப்பந்தத்தில் சைன் பண்ணதுனால நாங்கள் வெளியேருந்து கொள்முதல் பண்ண முடியல, உங்களுடைய மருந்து கிடங்குலையும் எங்களுக்கு தேவையான மருந்துகள் இல்லை.
ம்
அதாவது தமிழக அரசோடைய மருந்து கிடங்குல மக்கள் கேட்கக்கூடிய மருந்துகள் இல்லை. அப்போ நாங்கள் எப்படி நாங்கள் ரன் பண்ணுறது? எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு பதினஞ்சாயிரம் நீங்கள் கொடுக்கணும், எங்களுக்கு எங்களுக்கு இது நஷ்டத்தில் போகுது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னாக்கா, எப்படியோ ஒரு நல்ல ஒரு திட்டம் நினச்சி இதை எடுத்த மக்கள், அந்த முதல்வர் ம மருந்தகத்தை எடுத்தவங்க இன்றைக்கி புலம்பி கொண்டிருக்கிறாங்க.
ம்
ஏன்னா மக்கள் இப்போ அங்கே போகிறதும் கிடையாது. ஏன்னா அவங்க மக்கள் கேட்குற அந்த மருந்துகள் அங்கே இருக்கிறது இல்லை, அந்த கொடவுன்லேயே அவங்களுக்கு இல்லை.
ம்
எங்கன்னாக்கா மக்க மருந்து கிடங்குலேயே, தமிழக அரசு மருந்து கிடங்குலேயே இவர்கள் கேட்கக்கூடிய மருந்துகள் இல்லை. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, மக்கள் நல மருந்தகத்தில் இருக்கிறது போல் எங்களுக்கு தொடர்ச்சியாக மருந்துகள் வேணும், எங்களுக்கு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கணும், ரெண்டாயிரத்தி சில்லற மருந்துகள் வந்துட்டு அந் அங்கே இருக்குது, அதே போல் எங்களுக்கு நீங்கள் கொடுங்கன்னு எங்கே இருக்கக்கூடிய அந்த விற்பனையாளர்களை கேட்குறாங்க.
ம்
அப்போ விற்பனையாளர்கள் கேட்குறாங்க, விற்பனையாளர்கிட்ட எவ்வளோ மக்கள் கேட்டிருப்பாங்க பாருங்கள்.
ம்
அப்போ எந்த அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய அறிக்கை இருக்குன்னு சொன்னால், மக்கள் எந்த அளவுக்கு அந்த இந்த ஃபெயிலியர் மாடலை பயன்படுத்தியிருக்கிறாங்க பாருங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது, இந்த அரசாங்கத்தின் கீழே நடைபெற்றிருக்கிறது. அதில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். ஸோ இந்த நான்கு ஆண்டுகளில் இந்த இந்த ஆட்சியில் வந்து குற்ற சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
கொலை வழக்குகளை விட இப்போது முக்கியமான ஒரு விஷயம், இது அவங்களோட ஆளே சொல்லியிருக்கார். அவங்களுடைய அந்த கல்வித்துறை அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, போக்சோ வழக்குகள் போக்சோ வழக்குகள் நிறைய வழக்குகள் இருந்தாலும் முந்நூற்றி ஐம்பது வழக்குகள் யார் மேலே இருக்குனாக்கா அரசாங்க ஆசிரியர்கள் மேலே.
ம் ம்
அரசாங்க ஆசிரியர்கள் முந்நூற்றி ஐம்பது பேர் இந்த போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த கைது செய்யப்பட்டவங்கள ஐம்பது பேர் மேலே மட்டும் தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்
ஐம்பது பேர் மேலே மட்டும் தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. மீதி முந்நூறு பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே யார்? அரசாங்க ஆசிரியர்கள்.
ம்
இந்த நான்கு வருஷத்தில் முந்நூற்றி ஐம்பது பேர் இந்த பாலியல் வழக்கில், இந்த போக்சோ வழக்கில் கைதாக இருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா கொலை வழக்கை விட கொடூரமானது இந்த போக்சோ வழக்கு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம், இதை நான் சொல்லலை, இதை வந்து கல்வித்துறை அதிகாரியே ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு, அதுக்கான ஆதாரம் எங்க நம்மகிட்ட இருக்குது.
ம்
அவர் பேசியிருக்காரு, ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. என்னங்க அவர் வேற ஒரு சிந்தனையில் பேசிட்டார். நம்ம கல் பள்ளி கல்வித்துறையிலேயே முந்நூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. படித்தவன் ஒரு ஆசிரியரே இந்த தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ பதியப்படாத வழக்குகள் எவ்வளோ இருக்கும், போக்சோ வழக்குகள். அப்போ இந்த கொலை வழக்கை விட மூன்று நான்கு மடங்கு இந்த போக்சோ வழக்குகள் இங்கே இருக்குது. ஆனால் இது வந்து இந்த காவல்துறையால், இந்த கருணாநிதி அரசால், இந்த ஸ்டாலின் அரசால் மறைக்கப்பட்டிருக்கிறது.
ம் ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விடியல் அரசு தங்களை பற்றி எல்லா இடத்துலையும் விளம்பரம் செய்யக்கூடியவர்கள், ஃபோட்டோ ஷூட் செய்யக்கூடியவர்கள் இப்போது வந்து குரூப் ஃபோர் தேர்வில் வந்து விடியல் பயணம் பற்றி நாங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவர்கள் அரசே வந்து ஸ்டிக்கர் ஓட்டும் அரசு இந்த விடியல் பயணத்தை பற்றியெல்லாம் கேள்வி குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்கன்னா இவரோட விளம்பரம் எவ்வளவு அளவுக்கு போயிருக்குன்னு பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, அதாவது இப்போது இந்த குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வியை விட பாட புத்தகத்தில் கருணாநிதியை பற்றிய பாடம்லாம் இப்போ வந்திருக்கு.
ம்
கருணாநிதி எப்படி வாழ்ந்தார், எப்படி மறைந்தார், என்னென்ன சாதனைகள் செய்தார், இதெல்லாம் இப்போ கேட்டாங்களா யாராச்சும்?
ம்
உங்களுடைய புகழ் பாடுவதற்கு நீங்கள் அரசாங்கத்துறையை பயன்படுத்தலாமா? அது எவ்வளோ பெரிய தவறு. இப்போ குரூப் ஃபோருங்கிறது எப்படி, அதாவது ஒவ்வொருத்தரும் அதாவது பத்தாயிரம் வேலைக்கு லட்சக்கணக்கான பேர் எழுதக்கூடிய ஒரு ஒரு தேர்வு அது. அந்த தேர்வில் உங்களுடைய கட்சியோடைய அஜெண்டா இது. இந்த விடியல் பயணம்ங்கிறது அரசாங்கத்துக்கு கிடையாது, கட்சியோட இது. இந்த கட்சி கொண்டு வந்தது. அப்போ உங்களை கட்சியை பிரபலப்படுத்த வேணும் இந்த ஒரு விடியல் பயணத்தை. ஏன்னா இன்றைக்கி விடியல் பயணத்தை யாருமே விரும்பலை.
ம்
இன்றைக்கி இன்றைக்கி ஓசி ஓசின்னு உங்கள் அமைச்சர்களே பேசும்போது அந்த பயணத்தை மக்கள் விரும்பலை.
ம்
இன்னைக்கு எந்த அமைச்சர் வந்துட்டு நீங்கள் அதை ஓசின்னு சொல்லாமல் இருந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா அமைச்சர்களுமே அந்த விடியல் பயணத்தை ஓசின்னு சொல்லும் போது அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது எங்களுக்கு வேணாங்கிறாங்க, எங்களுக்கு விலைவாசியை கம்மி பண்ணுங்க, தயவு செஞ்சு இந்த விடியல் பயணம் எங்களுக்கு வேணாங்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை நீங்கள் குரூப் ஃபோரில் வைக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு விளம்பர அரசாக இந்த அரசு மாறிவிட்டது. அது உள்ள பாட குழந்தைகள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்திலேயே அதாவது வாழ முடியாதவர்கள் ஒரு புத்தகத்தை, காம புத்தகத்தை எழுதிய ஒரு கருணாநிதி வாழ்க்கை வரலாறு நீங்கள் அதில் போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் அந்த புத்தகத்தை படிக்கணும். வாழ முடியாதவர்கள் ஒரு ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்காரு.
ம்
அவ்வளவு மோசமாக இருக்கும் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை எழுதியவரை போய் நீ படின்னு நீங்கள் இருக்கக்கூடிய மாணவர்களை சொல்றீங்கனாக்கா அந்த மாணவன் எப்படி உருப்படுவான்?
ம் ம்
இது எப்படி உருப்படும்? அதாவது இந்த ஆட்சி அகற்றப்படும் வரை இந்த மாணவர்களுக்கான ஒரு நல்ல வழி பிறக்காது.
கண்டிப்பாக சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி எழுதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, நன்றி சார், நன்றி.
நேயர்களே, மீண்டும் அடுத்த சொல்லியடி நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.